வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இருபத்தி நாலாவது அதிகாரத்துக்குள்ளதான் நிக்கிறோம். இதுல ஒரு மூணு குறள் பார்த்துருக்கோம். இப்போ நாலாவது குறள் வந்து நாம பார்க்க போறோம். இந்த முதல் மூணு குறள்ல வந்து இந்த புகழ்ங்கிறத பத்தி திருவள்ளுவர் வந்து சொன்னார். அதாவது ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிருக்கு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, உரைப்பவர் உரைப்பவை எல்லாம் இறப்பார்கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ். உரை உரைப்பவர் உரைப்பவைன்னா அந்த புலவர்கள்லாம் வச்சுக்கிடுங்க, அறிஞர் பெருமக்கள். இப்படி இந்த ஒரு மக்கள் வந்து இந்த புகழ் அடைகிறதுக்கு அவங்க வந்து என்ன காரியங்கள் அவங்க செய்திருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொன்னார். அடுத்ததும் அதே மாதிரி சொன்னார். இப்ப வந்து கம்ப்ளீட்டா வந்து வேற ஒரு லைன்ல வந்து திருவள்ளுவர் வந்து வர அவர் இப்ப இந்த குறள்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. இந்த புத்தேளுங்கிறதெல்லாம் நீங்க வந்து இந்த இதுக்கு முன்னாலேயும் ஒரு அதிகாரத்துல வந்து அந்த புத்தேள் புத்தேளுங்கிறது வந்து ஒரு புதியதோர் உலகம். இந்த புதியதோர் உலகத்தை பத்தி எல்லாம் வந்து அந்த அந்த கனவுகள் வந்து புலவர்களிடத்துல வந்து உண்டு. அதுல வந்து நம்ம பாரதிதாசன் கூட வந்து அந்த புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரினை வேருடன் சாய்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து அவங்க அதுல எழுதியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு புதியதோர் உலகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில வந்து அந்த ஒவ்வொரு அறிஞர்களும் அந்த விஷயத்தை வந்து ஒரு புதியதொரு உலகம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து இந்த கற்பனை பண்ணி பல புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. நான் இதுக்கு முன்னால கூட இந்த புத்தேள் உலகு பற்றி நான் சொல்லும்போது அதை வந்து ஆங்கிலத்துல சொல்லும்போது யூட்டோபியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த யூட்டோபியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பதினாறாவது நூற்றாண்டுல வந்து அதை வந்து ஒருத்தர் வந்து அதை புத்தகமாவே அதுல அந்த நேரத்துல வந்து நிறைய பேரு இந்த பதினாறாவது நூற்றாண்டுகள்ல தான் இந்த இந்த ரினைசான்ஸ் அப்படிங்கக்கூடிய இந்த அறிவு புரட்சிலாம் வந்து வரும் பொழுது அதுல நிறைய அங்க வந்து ஆங்கிலத்துல அந்த மேற்கு நாடுகள்ல வந்து பல அறிஞர்கள்லாம் அது எப்படி இருக்கணும் அந்த ஒரு யூட்டோபியாவை வந்து அவங்க படைக்கிறாங்க. அது வந்து நீங்க நீங்க பாத்தீங்கன்னா இந்த யூட்டோபியாங்கிற அந்த புத்தகம், யூட்டோபியா அப்படின்னு அந்த யூட்டோபியாங்கிற புத்தகத்தை பத்தி நான் வந்து சொல்றதா இருந்தாலே அது வந்து நிறைய பெரிய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அவங்க எப்படி இருக்கணும், மக்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய, அதாவது அன்னைக்கு உள்ள அந்த பதினாறாம் நூற்றாண்டுல அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்து முழுவதுமாக மாறுபட்டு ஒரு நல்ல உலகமாக மக்கள் எல்லோருக்கும் ஒரு வாழ்வளிக்கக்கூடிய உலகமாக இந்த உலகத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த யூட்டோபியா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து அந்த அறிஞர்கள்லாம் அதை பற்றி நாம வந்து அதை தனிப்பட்ட முறையில தான் நம்ம வந்து அதை பேசணும், பெரிய அளவுல பேசலாம். ஆக இந்த யூட்டோபியா அப்படிங்கிறது மாதிரி உள்ள அந்த ஒரு இதைத்தான் வந்து புத்தேள் உலகம்னு சொல்லி நாம சொல்றோம். நம்ம திருவள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால உள்ள திருவள்ளுவர் புத்தேள் உலகம்ங்கிறது சொல்லியிருக்காருங்கும் போது, அப்போ இன்னைக்கு பதினாறாம் நூற்றாண்டுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய திருவள்ளுவர் வந்து புத்தேள் உலகம், புதிய ஒரு உலகம், அந்த அந்த புத்தேள் உலகத்துல வந்து அவர் வந்து ஏற்கனவே வந்து முன்னால வந்து அவர் ஒண்ணு சொன்னார்.
அவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட புத்தேள் உலகத்துல கூட அந்த அந்த ஒப்புரவுங்கிறது வந்து ஒரு பெரிய அரிதான ஒரு காரியம்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து முன்னால வந்து அந்த ஒப்புரவு அறிதல்ல ஒரு இடத்துல அவர் சொன்னார். அப்படிப்பட்ட புத்தேள் உ- உலகம் வந்தாலும் கூட அங்க கூட அரிதாகும் இந்த ஒப்புரவை போல ஒரு நல்ல ஒரு விஷயம் அங்க கூட வர்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்படும் அப்படிங்கிற அளவுக்கு அதை அவர் சொன்னார். அதனால அதை வந்து அவர் ஞாபகம் வச்சிருக்கார். அப்படி அப்படி அதனாலதான் அவர் இப்ப இந்த இதுல சொல்றாரு. இதுல அந்த புகழ் அப்படின்னு அவர் சொல்றதுனால அவர் என்ன சொல்றாருன்னா, நிலவரை, நிலவரை அப்படின்னு சொல்லாச்சுன்னா என்ன உலகம், நிலவரை நீள் புகழ் ஆற்றின், நீங்க அந்த இந்த நிலவரையில வந்து ஒரு நீண்ட புகழ், ஒரு நல்ல ஒரு புகழை வந்து இந்த உலகம் பூராவும் தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு நீள் புகழை பெற்றவர்களாக வந்து நீங்க இருக்கும் பொழுது நீள் புகழ் ஆற்றின் புலவரை, அப்போ வந்து நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. அவர் சொல்றாரு, நீங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து ஒருத்தர் செய்யும் பொழுது நாம வந்து நீண்ட புகழுக்கு சொந்தக்காரங்களா ஆகும்போது நமக்கு வந்து அந்த புத்தேள் உலகத்துல வந்து புலவர்கள் நமக்கு வந்து இம்பார்ட்டண்டா தெரியாது. புலவர்கள்னா வந்து ஆஹ், அவங்க வந்து எல்லா ஆஹ், உலகத்தினுடைய எல்லா விஷயங்களையும் நமக்கு வந்து எடுத்து கொண்டு தர்றது வந்து புலவர்கள். அவங்க தான் எல்லா இடத்துலயும் என்னென்ன நடக்குது, அஹ் எப்படி யார் வந்து எந்த புகழுக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எல்லாத்தையும் அவங்க வந்து சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து நிலவரை நீழ்புகழ் ஆற்றியாச்சுன்னா அது புலவர் வந்து நமக்கு எதுக்கு?
இன்னைக்கு கம்யூனிகேஷன் டெக்னாலஜி வந்து அந்த இதெல்லாம் வந்து நமக்கு வந்ததுனால நீள்வரை புகழ் ஆட்சிங்கிறது வந்து இன்னைக்கு கொஞ்சம் சுலபம். இது யாரும் வந்து எடுத்து வந்து சொல்ல வேண்டியது இல்லை. ஒரு தனி மனிதனாக வந்து அந்த ஒரு புலவராக இருந்து அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இந்த இடத்துல. இப்போ இந்த பதினாறாவது நூற்றாண்டிலேயே யூட்டோபியா அப்படின்னு சொல்லி அந்த இதை வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படிலாம் வந்து யாரும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க வந்து அந்த புகழ் வந்து உங்களுக்கு வந்து நீண்டு பறந்து அந்த அளவுக்கு வந்து உங்களை பற்றி மக்கள் எல்லாம் தெரிந்து அவ்வளவு பெரிய புகழுக்கு உள்ளவங்களா இருந்தா அதை வந்து புலவர் வந்து உங்களை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புலவரை போற்றாது புத்தேள் உலகு. அந்த புத்தேள் உலகில் வந்து அந்த அளவுக்கு எல்லாமே வந்து அவங்க புலவர் இல்லாமலேயே வந்து எல்லாத்துக்கும் அந்த நிலவரை நீர் புகழ் ஆற்றுபவர்களை பற்றி நமக்கு தெரிஞ்சுவிடும் உடனடியா. இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு வந்து ஆஹ் இப்போ நம்ம அந்த சுனிதா வில்லியம்ஸ் போய் அந்த அங்க வந்து நம்ம வந்து அந்த உலக ஆராய்ச்சி அந்த மேல வந்து ஒரு ஸ்டேஷனை வந்து நம்ம நிப்பாட்டியிருக்காங்க. அந்த அம்மா போனாங்க. போன இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து நாள் வந்து கொஞ்சம் பிந்தினதுனால உடனே திரும்ப வேண்டியவங்க ஒரு இரநூறு நாளைக்கு மேல வந்து அங்க வந்து அவங்க தங்க வேண்டியதா போச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அவங்கள போய் அதை கூட்டு வர்றதுக்கு வந்து திருப்பி வந்து ஒரு ஸ்பேஸ் ஷிப்பு வந்து ஒன்று அனுப்பி அது வரும் பொழுது உலகமே வந்து ஒரே நேரத்துல கண்டுகிட்டு இருக்கு. அவங்க வந்து வந்து அவங்க பத்திரமா வந்து இருநூத்தி எண்பது நாள் சொச்சம் அவங்க இருந்தாலும் அவங்க பத்திரமா வந்து இறங்குனாங்க. அப்போ இந்த நிலவரை நீள் புகழ் ஆற்றும் பொழுது ஆஹ் புலவர்கள் எல்லாம் இப்படி வந்து அரிய செயல்களை செய்யக்கூடியவர்களை போற்றக்கூடிய புலவர்கள் எல்லாம் அது தேவையில்லாமல் போயிடும். ஒரே நேரத்துல எல்லாத்துக்கும் தெரியுதுல்ல.
உலகம் பூராவும் எழுநூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னாச்சுன்னா அந்த எழுநூறு கோடி மக்களுக்கு வந்து தெரியும். அதான் வந்து நிலவரை நீங்க வந்து அந்த புகழ் வந்து உங்களுக்கு அப்படிப்பட்ட புகழ், சுனிதா வில்லியம்ஸுக்கு வந்து ஏற்பட்ட புகழ் அப்படிப்பட்ட புகழ். அவங்க வந்து இன்னைக்கு நிலவரை நீள் புகழ் ஆற்றுதுனால புலவரை போற்றாது புத்தேள் உலகம். புத்தேள் உலகம் இன்னைக்கு நாம தான். இந்த புதியதொரு உலகத்துல வந்து இன்னைக்கு நாம வந்து இருக்கிறதுனால அவ்வளவு அவங்களுக்கு வந்து ஒரு புலவர்கள் வந்துதான் அவங்கள பற்றி சொல்லணும் இல்லை. ஒரு ஒரு ஷேக்ஸ்பியர் இருந்ததுனால அந்த நேரத்துல உள்ள சில ஜூலியஸ் சீசனுடைய கதையோ கிளியோபாட்ராவுடைய கதையோ, அவர் கிளியோபாட்ராவை பற்றி சொல்லும் பொழுது வந்துக்கிட்டு அந்த அவளுடைய மூக்கு அதுகெல்லாம் வேற மாதிரி இருந்ததுன்னா அந்த உலகத்தினுடைய சரித்திரமே வந்து மாறி இருக்கும்னு சொன்னது. இப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பெரிய பெரிய அவங்க அந்த நேரத்துல வந்துட்டு பெரிய பெரிய இலக்கியங்கள் படைத்து அந்த மில்டன் வந்து பாரடைஸ் லாஸ்ட்ங்கிறத அதை வந்து உருவாக்கி, அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே புலவர்களால தான் நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இந்த புத்தேள் உலகத்துல வந்து நீங்க வந்து அந்த அளவுக்கு வந்து நீள் புகழ் நீங்கள் ஆற்றும் பொழுது அப்போ புலவர் தேவையில்லாம போயிடுவார். எல்லாத்துக்குமே வந்து at a time, at the same time எல்லாருக்கும் வந்து அந்த அவங்க செய்யக்கூடிய அந்த நீள் புகழ், நிலவரை நீள் புகழ், இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து இது என்ன திருவள்ளுவர் வந்து அன்னைக்கு இதை எழுதும்போது கம்யூனிகேஷன் டெக்னாலஜி வந்து இவ்வளவு பெருசா வந்து ஒரே நேரத்துல எல்லாரும் பார்க்க போறாங்கன்னு அவர் நினைச்சிருந்தாரா? இல்லை. ஆனா இது எல்லாம் வந்து இந்த புத்தேள் உலகுங்கிறத வந்து கவிஞர்கள், புலவர்கள், அறிஞர்கள் இவங்க அவ்வளவுமே எப்பவும் வந்து கற்பனையில வந்து அவங்க கண்டுகிட்டு இருக்கக்கூடிய அவங்க அதை வந்து ரொம்ப காலமாவே அவங்க அதை நினைச்சு பார்த்து வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா புத்தேள் உலகம் வந்து எங்கேயாவது வர்ற அளவுக்கு அவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதாவது இருக்கா வருதா அப்படின்னாச்சுன்னா அதுக்கு வழி இல்லை. எல்லாமே வந்து அழிவுக்குத்தான் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு இன்னைக்கு வச்சிருக்குமே ஒழிய உலகத்துல நீதி, நேர்மை, நியாயம் இந்த இதுகளை எல்லாம் ஒரு ஸ்டெப் முன்னால வைக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது இல்லை. புத்தேள் உலகங்கிறத வந்து திருவள்ளுவர்ல இருந்து எல்லாருமே கற்பனை. அப்படி அந்த இதுகள் இருக்கிறத தக்க இந்த வந்து அந்த புத்தேள் உலகத்துல வந்து ஒரு புலவர்களே நமக்கு தேவையில்லை, புலவரை போற்றாது புத்தேள் உலகு. ஆஹ் புலவர் அவர் இந்த மாதிரிலாம் எழுதியிருக்காருயா, ஒரு புலவர் வந்திருக்கிறாரு, வைரமுத்து இருக்காரு,
சாயங்காலம்.
அப்போ திருவள்ளுவர் வந்து இருக்காரு, வைரமுத்து இருக்காரு. அவர் வந்து சமீபத்துல வந்து இந்த மூன்றாம் உலக போர்னு ஒரு புத்தகத்துல அவர் வந்து என்ன வந்து மூன்றாம் உலக போருக்கு வந்து உள்ள சூழ்நிலைகள் வந்து எப்படி இருக்கு, இவ்வளவு ரெண்டு உலக போரை நம்ம சந்திச்சிருக்கோமே, ஏதாவது தெரிஞ்சிருக்கோமா அப்படின்னு பார்த்து அதுக்கு ஒரு சில இதுகளை வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல உள்ள ஒருவருடைய ஹிஸ்டரிய, ஒருவருடைய வாழ்க்கையை வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது மீண்டும் வந்து அங்க வந்து அந்த இது வர மாட்டேங்குது. மூன்றாவது உலக போர் வந்து ஒண்ணு வந்து வரத்தான் போகும் போல அப்படிங்கிற மாதிரிதான். இப்படி ஒவ்வொரு புலவர்கள் வந்து ஒவ்வொரு கற்பனையில ஒவ்வொரு உண்மைகளை வந்து அவங்க பார்க்கிறாங்க. ஆனால் இந்த புத்தேள் உலகம்ங்கிறது ஒண்ணு வரும் பொழுது அந்த நிலவரை நீள் புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேள் உலகு. அப்படி புலவரை போற்றாத அந்த ஒரு நிலை வந்து வருமா? வரணும். அது அப்படிப்பட்ட அவங்களால புலவர்கள் வந்து நமக்கு சொல்லணுங்கிறத விட அந்த அந்த நிலவரை நீள் புகழ் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் நிறைய பேர் வரும்பொழுது இந்த உலகம் வந்து ஒரு நல்ல ஒரு உலகமாக ஆகிவிடும். அப்படி ஆகும் பொழுது புலவர்கள் வந்து நமக்கு தேவையில்லை. புலவர்கள் தேவையில்லைன்னு சொல்லி புலவருடைய தேவையை வந்து ரொம்ப அழுத்தமா சொல்றாரு திருவள்ளுவர். அவங்களுடைய சேவை என்னங்கிறத சொல்றாரு திருவள்ளுவர். அவங்களாலதான் இந்த உலகமே வந்து இவ்வளவு விஷயங்களை கேள்விப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் அவர் வந்து அதில் சொல்றாரு. ஆனா ஒரு வஞ்சக புகழ்ச்சி அப்படிங்கிற அந்த ஒரு இதுல ஒரு அவங்கள வந்து தேவையில்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு அவர் வந்து சொல்றார். புலவரை போற்றாதுன்னு அவங்கள வந்து ஏதோ தேவையில்லாத மாதிரி அவங்கள வந்து அவர் சொல்லி, புலவர்கள் வந்து எப்படி வந்து நமக்கு முக்கியமானவர்கள், அவர்கள் எப்படிலாம் வந்து இந்த உலகத்தை வந்து அவங்க தாங்கி இதை எப்படி கொண்டு வந்திருக்காங்க, எப்படி வந்து அவங்க வந்து புதிய ஒரு உலகத்தை பத்தி சிந்திச்சாங்க, அதுகளெல்லாம் வந்து வரணும்னா நிறைய பேர் வந்து நிலவரை நீள் புகழாச்சு. அப்படி வரும்பொழுதுதான் அந்த புலவர்கள் வந்து நமக்கு புலவரை போற்றாது புத்தேள் உலகு. அப்போ வேணா நீங்க வந்து விட்டுறலாம். ஆனா அது வரைக்கும் வந்து நீங்க அந்த புலவரை வந்து விட முடியாது. இதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சரி நண்பர்களே, நாம அடுத்தால என்ன குறள்ல சொல்றாருங்கிறத பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.